Ну

உங்களோட ராசிநாதன் உங்கள் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று ராசிக்கு மூன்றாம் அதிபதியான குரு சூரிய பகவானும் உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார் அதாவது குரு சூரியன் புதன் மூணு கிரகங்கள் உங்கள் ராசியில் உட்காந்துருக்கிறது இந்த மாதத்துக்கு நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ட்டு அதிகார பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு சூரியன் ஒரு ராசியில் இருந்துட்டாலே அந்த நபர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாகவும் உயர்ந்த பதவிகளையும் பொறுப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குங்க ஆனால் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி குரு பயிற்சி இந்த விதிகள் எல்லாமே உங்கள் சாதகமற்ற அமைப்புகள் இருந்தது பார்க்க முடிஞ்சது ஆனா இந்த மாத காலகட்டத்திலிருந்து அதாவது கடந்த மே மாதத்திலிருந்தே கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய அமைப்புல இருந்துட்டு இருக்கு அதுல முக்கியமா இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து தான் உங்க ராசிநாதன் உங்க ராசிலேயே ஆட்சி பலம் பெற்றுகிறார் அப்போ தன் ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்றாவே அனைத்து வித யோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த மாதத்திலிருந்து தொடங்க ஆரம்பிக்குது அதனால அந்த ஆணி மாத கிரகநிலை போது உங்க ராசிநாதன் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பெற்று ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் நீங்க எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வு குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வதற்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு முக்கியமாக சூரியனும் புதனும் சேர்ந்து நிமிட யோகம் பெற்று பட்டம் பதவிகள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு குருவும் புதனும் இணைந்திருக்கனால நீங்கள் நீங்க ஒருவேளை எக்ஸாம் அதாவது படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் யாராவது எக்ஸாம் எழுதி காத்துக்காக இயங்கிட்டு இருக்கோம் அது எங்களுக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பா இந்த மாத காலகட்டில அது நல்ல ஒரு செய்திகளாக உங்களுக்கு வரும் முக்கியமா பிஹெச்டி இந்த மாதிரி நிபுணத்துவம் படி சார்ந்த படிப்புகள் படிக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் இந்த மாத கால கட்டத்தில் அது உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் அது அதை கம்ப்ளீட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாத்துக்கான வாய்ப்பு ஏன்னா புதனும் குருவும் இணைந்தாலே பண்டிதன் அப்படின்றது விதிங்க உயர்ந்த மதிப்பு மரியாதைகள் எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டங்களா இந்த மாத காலகட்டம் இருந்துட்டு இருக்கு அதுலயும் குறிப்பாக குருபகவான் உங்க ராசிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்வை பெறுகிறார் அப்ப கடந்த மே மாதம் பதினான்காம் தேதி இந்த குரு பயிற்சி நடந்ததுங்க அப்ப ஜென்மத்தில் குரு இருந்தாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் புனிதம் அடையும் அப்ப அவர் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வ புனிய ஸ்தானங்கள் புத்திரஸ்தானங்கள் வலிமை பெறுகின்றன அப்போ இந்த நேர காலகட்டத்தில் த தந்தை வழி பாட்டன் வழி முப்பாட்டன் வழி சொத்து சோகம்னால ஆதாயங்கள் பெறுவீங்க வெகு குழந்தை பேரே இல்லை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் தரைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துருக்கு அதேபோல ஏழாம் இடத்த குருபகான் பார்க்க இருக்கனால அவங்களுக்கு திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கணன்மணி உறவுகள் அந்நிய உறவுகள் பலப்படுறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் வந்துட்டுருக்கு இருக்கு ஒன்பதாம் இடத்தை தந்தை வழி சொத்து சோகங்கள் தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாத அப்படின்ற சொல்லலாம் இந்த விதிகளானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரலுமே இருக்க போதுமே அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு வருட காலத்துக்கு இந்த யோகம் இருக்குது இது சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமை அடுத்த இதுக்கு முன்பாக வரலுமே உங்களுக்கு ராசிக்கு பதினோராம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் நீசம் பெற்று உட்கார்ந்து இருக்கார் குடும்பஸ்தானத்துல அதுவும் நீசம் பெற்று இருந்தார் எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் பணம் கையிலேயே நிற்கல சார் நிற்கல சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் இந்த மிதன ராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் எட்டாம் தேதியிலிருந்தே இந்த செவ்வாய் பகவான் சிம்ம வீட்டுக்கு போயிட்டாரா அதிகார வீட்டுக்கு போயிட்டார் அதான் முக்கியமான விஷயம் அப்போ உங்களுக்கு லாபாதிபதி அதிகார வீட்டில் போய் ஆட்சி நல்ல வலுவாக நின்று இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு பண வருவாய்களுக்கு தட்டுப்பாடுகள் கிடையாது வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் இவ்வளோ உங்களுக்கு சம்பளம் இன்னைக்கு ஆயிரம் ரூபா சேலரினாக்கா இந்த நேர காலகட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறுபா ரெண்டாயிரவா கிடைக்கக்கூடிய அளவுகளுக்கு உங்களை தொழிலை பாராட்டி வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கும் அதில் தொழிலை பாராட்டி இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் உருவாதுங்க அப்போ லாபத்துக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டமாக இருந்துட்டுருக்கு ஒரு மனிதனோட வாழ்க்கையில் நிரந்தரமான வேலைவாய்ப்பும் அந்த வேலைவாய்ப்புக்கு தகுந்த ஒரு வருமானமும் கிடைச்சிட்டா அந்த மனிதன் இந்த உலகத்தில் சாதனை படைக்கக்கூடிய மனிதன் எந்த விதத்துலேயும் அவனுக்கு குறைகள் எதுவும் வராதுன்றது எழுதப்பட்டு விதிங்க இந்த தொழிலையும் தொழிலுக்கு தகுந்த வருமானமும் இல்லை அப்படின்னா தான் இந்த மனிதனுக்கு அனைத்து பிரச்சனைகளும் வந்துடும் அப்போ கடந்த கால நிகழ்வுகள் எண்ணி பார்க்கும்போது முன்னாள் உங்களுக்கு பொருளாதார தடைகள் கடன் பிரச்சனைகள் வம்புகள் சட்ட சிகளை எல்லாமே சந்திக்கணும் குடும்பத்துல மன நிம்மதி கிடையாது மன சந்தோஷம் கிடையாது எடுத்து செய்தாலும் தடை தாமதங்கள் வம்பு வழக்குகள் சந்திக்கணும் அந்த அமைப்புகள்லாம் கடந்து கடந்த மாதத்திலிருந்து வந்ததுனால இனிமேலுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய காலகட்டங்களை உருவாகும் தொழிலில் வளர்ச்சி மேலோங்கும் தொழில் மூலிமா லாபங்கள் பெறும் அதன் மூலியமாக வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்டு அது முக்கியமாக இந்த நேர காலத்தில் தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவானே உங்களை நோக்கி வரதுனால இந்த நேர காலகட்டத்தில் தொழிலில் நீங்கள் தான் ராஜா தெளிவான ஒரு சிந்தையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருந்துகிட்ருப்பீங்க தொழிற்காரகனான சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தில் நல்ல நீர் ராசியில் நின்றதுனால இந்த நேர காலங்களில் வெளிநாடு தொடர்புடைய அமைப்புகள் யார் இருந்தாலும் வெளிநாட்டு வாழ்க்கையை உங்களுக்கு சிறப்பை தரும் அந்த நாட்டு கூடிய வாங்கி அங்கேயே செட்டில்டாக கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும் அப்போ உங்கள் மிதன ராசி அப்படின்னாவே புதனின் காரகத்தம்னால உங்களுக்கு வியாபாரம் சார்ந்த தொழில்கள் தான் மிகப்பெரிய வளர்ச்சிகளை தரும் கமிஷன் பேசிஸில் இருக்கக்கூடியங்க இந்த ப்ரொமோட்டர்ஸ் சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட் தொழில் செய்துக்கூடிய நபர்களுக்கு அதன் மூலியமாக லாபங்கள் பெருகக்கூடிய இந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு சொல்லலாம் அதே போல தனியார் துறையை வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு கௌரவங்கள் கூடி வரக்கூடிய காலகட்டங்களா இந்த நேரம் இருந்துட்டு இருக்கு அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்துல கன்பார்டா உங்களுக்கு அரசு வேலை கிடைக்க போது கவலையப்பட வேண்டாம் இது படித்து எக்ஸாம் எழுதி காத்திருக்கக்கூடிய கூடிய நபர்களுக்குங்க திடீர்னு ஒருத்தருக்கு தூக்கிட்டு வந்து கொடுத்துருவோம் ஒரு மனிதன் உழைக்காமல் எதையுமே அனுபவிக்க முடியாது அதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா இந்த மாதத்தில் உங்களுக்கு அரசு அரசுத்தையும் கிடைக்குதுன்னு சொன்னதுனால அது எப்படி ஒரே மாதத்தில் கிடைக்கும் இப்படின்ற ஒரு கருத்துக்கள்லாம் சொல்கிறத பார்க்க முடியுதுங்க நான் யாருக்கு சொல்றேன்னாக்கா வெகுநாட்டா படித்து எக்ஸாம் எழுதி காத்திருந்துட்டு சாரி எக்ஸாம் எழுதிலாம் காத்துட்டேன் ரிசல்ட்லாம் எல்லாம் வந்துருச்சு எப்ப அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்கன்னுதான் தெரில எப்போ ஜாயின் பண்ணுறன்னு தெரில இதுக்கான நேரம் கிடைக்குமான்னு தெரில சார் அப்படின்னு எங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த விதிகள் சொல்ல விரும்புகிறேங்க அல்லது இப்போ படித்து எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் சார் இப்போ இந்த மாதத்தில் எக்ஸாம் வரப்போகுதுன்னா அதை வெற்றி பெற போகிறீங்க அப்படின்றது அர்த்தம் அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த விதிகளானது உங்களுக்கு நடக்க போகுது உங்களுக்கு அரசு வேலைக்கான அமைப்புகள் இந்த மாத கால காலகட்டத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அதுபோல் நான்காம் அதிபதி உங்கள் ராசியை நோக்கி வந்திருக்கிறனால நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க இப்போ வாகன யோகம்னு சொல்லக்கூடிய நான்காம் அதிபதி உங்கள் ராசியிலே நிற்கிறதுனால வீடு வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வதற்கான ஒரு உன்னதமான ஒரு காலகட்டமா இருக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாத காலகட்டத்தில் வீடுமுனை ஆசல் வாங்குவது கட்டுவதற்கான ஒரு காலகட்டமா உருவாக போகுது அப்படின்ற சொல்லலாம் அதே வேளையில் அவங்க ராசியில் ஜென்மத்தில் குரு நிற்கிறார் அதே இல்லை சூரியனும் இந்த மாதத்தில் இருக்கனால மிதன ராசி என்பர்களுக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால் என்ன சார் பயந்துராதிங்க நீங்கள் எதுவும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தன் ராசியில் சூரியன் வரக்கூடிய காலகட்டங்கள் உடல் ரீதியான தொந்தரவுகள் வரும் மைண்ட் ப்ரெஷர் அதிகரிக்கும் தொழில் வேலையில் கொஞ்சம் அழுத்தங்கள் சொல்லக்கூடிய அமைப்புகள் அல்லது ஒருத்தர் ஒரு சிலருக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனைகள் இந்த பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு இது இந்த மாதம் மட்டும் இருக்கும் இதுக்கு எதுவும் பரிகாரங்களும் ஒன்றும் தேவை கிடையாதுங்க அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கும் ஒன்றும் தப்பு கிடையாது அடுத்தது வெகுநாட்டில் திருமணமே ஆகலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஏழாம் இடத்தை குருப்பாக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் கூடி வரும் காதல் எண்ணமும் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஐந்தாம் இடத்தை இந்த பூ குருபகான் பார்க்கறதுனால வெகுநாட்டில் குழந்தையை இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கு ஆறாம் சொல்லக்கூடிய இடம் எதிரி ஸ்தானத்தை குறைக்கக்கூடிய இடங்க அப்போ ஆறாம் இடத்த எந்த ஒரு கிரகமும் இந்த நேரத்தில் பார்வை பரல படல அப்படின்னால எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை இந்த மாத காலகட்டத்தில் நீங்க வாழப் போறீங்க அப்படின்ட்டு இருக்கிறீங்க வழக்கு வம்பு வழக்கு சண்டைகள்லாம் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது சுபபோக வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு முக்கியமாக இந்த நேர காலகட்டத்தில் லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் நல்ல வலுவா இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்க போறீங்க பொருளாதாரத்தில் வளர்ச்சிகள் சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ போகிறீங்க நல்ல வளர்ச்சி நல்ல லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு இருக்கு அப்போ இது ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த நேர காலகட்டமானது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய காலம் காலகட்டமாக இருக்குது பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர தன் மனைவினால் யோகம் பெறக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அலியாசத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு எந்த அளவுக்கு இந்த மாத காலகட்டத்தில் உழைப்பு உழைப்பு போடுறீங்களோ அந்தளவுக்கு வருமானத்தை பெருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு அதனால் இந்த மாத காலகட்டத்தில் முயற்சி எடுங்க வெற்றி பெறுங்கள் நன்றி வணக்கம்